நடிகர் சூர்யாவின் படங்கள் ஓடாததற்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? அப்படி சம்பந்தப்படுத்தி நடிகர் சூர்யாவின் படங்களை வைத்து இங்கே சில கட்சியினர்கள் அதை கேம் விளையாடி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நடிகருக்கு படம் ஓடவில்லை என்றால் அதற்காக அரசியல் சம்பந்தம் படுகிறதா என்பதற்கான சில விளக்கங்கள் தான் இங்கே நமக்கு பேசப் போகிறோம். அது மட்டுமல்ல, சமீபத்தில் சூர்யாவின் படங்கள் அத்தனையும் தோல்வி படங்களாக அமைந்து கொண்டிருக்கும் போது சில கட்சியினர்கள் அதை இப்படியெல்லாம் பேசியிருக்கிறார்கள், அப்படியெல்லாம் பேசியிருக்கிறார்கள். இதனால் தான் அவருடைய படங்கள் இன்னைக்கு மார்க்கெட் கம்மியாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது என்று இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல தெளிவாக பேச வாங்க வீடியோக்குள்ள போறோம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். நடிகர் சூர்யாவுக்கு சமீபத்தில் அல்ல, நமக்கு கொஞ்ச நாளைக்கு அப்புறமே நம்ம பார்த்துட்டு வருகிறோம். அவருடைய படங்கள் ஜேபி சூரரை போற்று இந்த மாதிரி படங்கள் பெரிய அளவுக்கு ஒரு வெற்றி படமாக அமைஞ்சாலும் அதிலிருந்து சில விஷயங்களை எடுத்துக்கொண்டால் அவருக்கு நிறைய சறுக்கல்கள் ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு விஷயம் இருக்கிறது. அதாவது ஜோதிகா ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் அவர் என்ன பேசியிருக்கிறார் என்று. அதாவது கோயில்களை கட்டும் விதங்களை நீங்கள் பார்க்கும் விதமாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டலை கட்டி எழுப்புங்கள், பல உயிர்களை நமக்கு காப்பாற்றி விடலாம் என்ற ஒரு யதார்த்தமான சிந்தனை தான் ஜோதிகா பேசியிருக்கிறார். அந்த யதார்த்தமான சிந்தனைக்கு இன்னைக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சூர்யாவின் படங்கள் ஓடாமல் இருப்பதற்கும் ஒரு காரணமாக வர தொடங்குகிறது. இந்த யதார்த்தமான சிந்தனை எதற்காக சொன்ன காரணம் என்றால், அன்னைக்கு கொரோனா காலங்கள் ஹாஸ்பிட்டல் இல்லாமல் எத்தனை உயிர்களை நமக்கு பலி கொடுத்திருந்தோம். ஆனால் அத்தனை உயிர்களை பலி கொடுத்து விட்டு அதை பார்க்கின்ற ஜோதிகா முகத்தில் சின்ன ஒரு தயக்கமும் சோகம்தான் அந்த பேச்சுக்கு ஒரு அடித்தளம். அந்த நேரத்தில் அப்படி பேசுவதில் தவறில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆனாலும் அதை பேசியதற்காக இன்னைக்கு BJP கட்சியினர்கள் அதை கண்டனமாக தெரிவிக்கிறார்கள். இந்த BJP கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்படித்தான் ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் சில விஷயங்களை இது பண்ண வைப்பார்கள். இன்னொரு விஷயம் சொல்கிறார்கள், ஜோதிகாவும் சூர்யாவும் சில விஷயங்கள்ல பொதுமக்கள் விஷயங்கள்ல சில விஷயங்களை தாக்கி பேசுகிறார்கள். நடிக்கிற படங்கள் ஃபுல்லாவே இந்து மதங்களை தாக்கி எடுக்கிறார்கள் இப்படி என்று பல குற்றச்சாட்டுகளை வைத்துவிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்கான ஒரு அடித்தளத்தை சொல்கிறார்கள். சூர்யாவும் ஜோதிகாவும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அளவில் என்ன குற்றம் செய்தார்கள் தான் எங்களுக்கு புரியல. நாட்டில் நடப்பதை ஒரு வன்மையாக தனிப்பட்ட ரீதியாக சில விஷயங்களை எதிர்புறமாக ஒரு மனிதர்கள் பேசுவதற்கு இங்கே இடம் குறைவாக இருக்கிறது என்பதுதான் சுட்டிக்காட்டாக தெரிகிறது. இது தனிப்பட்ட அதை தான் ஒன்றிய அரசியல் என்றாலே இப்படித்தான் சிந்திக்க தோன்றுகிறது. இதனால் தான் தமிழ்நாட்டில் உங்களுக்கு அந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் ஒரு சீட்டுகளும் கிடைக்காமல் போறதுக்கும் காரணமாக அமைகிறது என்பதை BJP கட்சியினர்கள் சிந்திக்க வேண்டும். மேலும் மேலும் சில குற்றச்சாட்டுகளை இப்படித்தான் கொண்டு வைக்கிறார்கள். ஒன்றிய அரசியல் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கான ஆதாயத்தை கொடுக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் அவங்க பண்ணும்போது வந்து நமக்கு சிந்திக்க முடியாத அளவிற்கு சில விஷயங்களை செய்துட்டு போறாங்க. அதான் யோசிக்க முடியாத சில சிந்தனைகள் இறங்கி வர வேண்டும். சில விஷயங்கள் இறங்கி வர வேண்டும். நாட்டுக்கு எது தேவையோ அதை சரியாக பயன்படுத்தும் முறையாக இருக்க வேண்டும். இங்கே மதமும் மனிதமும் வேறுபட்டு நிற்பதுதான் இந்த பிஜேபியின் ஆட்சி இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக நமக்கு தெரிகிறது. அந்த நோக்கத்தில் தான் இன்னைக்கு சூர்யாவையும் ஜோதிகாவையும் வேண்டி தாக்கி பேசுவதற்கான சில விளக்கங்களும் நமக்கு புரிகிறது. இதை பற்றி நமக்கு சிந்திக்கவே தோன்றதில்லை. ஏன்னா ஜோதிகாவும் சூர்யாவும் இப்போது அடித்தளமான சில படங்கள் வந்து ரிலீஸ் ஆகும்போது வந்து படங்கள் அத்தனையும் ஃபெயிலியராக இருக்கிறது. அந்த படங்களில் இந்து மதத்தை ரொம்ப தாக்கி பேசியிருக்கிறார். அவருடைய படங்கள் எல்லாம் இந்து மதங்களை கொச்சைப்படுத்தி தான் பேசியிருக்கிறது என்பதற்கான சில விஷயங்களை எல்லாம் சொல்லப்படுகிறது. இப்பேற்பட்ட விஷயங்கள் சொல்லும் முறை அவருடைய படங்கள் வந்து ஓடாது என்பதற்கான ஒரு ஆணித்தரமான சில விஷயங்களை சொல்கிறார். இது தவறான ஒரு கருத்தாக நான் நினைக்கிறேன். இது தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய ஒரு உரிமை. தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய உரிமை வந்து நம் நாட்டுக்கு செயல்படுத்தவில்லை என்றால் இங்கே என்ன என்ன விதமான நம்ம விஷயங்களை எல்லாம் நமக்கு பேச முடியும் என்பதற்கான மக்களின் கருத்தை நமக்கு செயல்படுத்த முடியவில்லை. இப்பேற்பட்ட தனிப்பட்ட மக்களுடைய கருத்துக்கள் வந்து நம் நாட்டில் எப்போது சுதந்திரமாக செயல்படுமோ அப்போதுதான் நம் நாடு உருப்படும் என்பதற்கான ஒரு வித்தியாசமான முறைகளும் இங்கே இருக்கிறது. அதை சில ஒரு சில கட்சியினர்கள் வந்து இதை வந்து பயன்படுத்தி கொண்டு அது குற்றம் இது குற்றம் என்று செயல்படுத்திக் கொண்டு வந்து சில விஷயங்களை உன்னிப்பாக கவனிக்க வைக்கிறார்கள். மன்னிப்பு கேட்பதற்காக வாயாலே சொல்கிறார்கள். இதெல்லாம் சீப்பாக இருக்கிறது. பேசுவதை பார்த்தால் சீப்பான ஒரு கேரக்டராக தெரிகிறது. மேலும் மேலும் பிஜேபி தமிழ்நாட்டில் தன்னுடைய ஆதாயங்களை வெளிப்படுத்தவோ ஆதாயங்களை மேம்படுத்தவோ அவர்களுடைய திட்டம் வருவதில்லை. சில குற்றங்களை சுட்டி காட்டுகிறாரே தவிர வந்து சில விஷயங்களை வைத்து மன்னிப்பு கேட்க வைக்கிறார்களே தவிர வந்து அடிமைப்படுத்தும் குற்றமாக இருக்கிறதே தவிர வந்து அவர்கள் சொல்வதை தவிர வேற எந்த ஒரு விளக்கமும் அவர்கள் கொடுப்பதில்லை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்து மதங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான மதம்தான். ஆனாலும் இந்து மதத்தை நீ எப்படி தாக்கியிருக்கலாம் என்பதற்கான ஒரு எண்ணத்தையும் மதம் சார்ந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு வருகிறீர்கள். இங்கே மதமும் மனிதமும் இனமும் மொழியும் ஜாதியும் வேறும் ஒன்றுமே வேறுபட்டில்லை, எல்லாமே ஒன்றுதான் என்று நினைக்கிறோம். அந்த ஒன்றுபட்ட இடத்தில் வந்து நீங்கள் மதத்தை பிரித்து பார்த்து கொண்டு வந்து இங்கே சில விஷயங்களை தன்னிச்சையாக பேசிக்கொண்டு வரும் பிஜேபி ஆட்சிக்கு இது ஒரு செம ஒரு பதிலடியாக இருக்கத்தான் போகிறது என்பது இன்னும் மீண்டும் நான் நினைவூட்டுகிறேன். இப்பேற்பட்ட படங்கள் ஓடவில்லை என்றால், இப்பேற்பட்ட படங்கள் ஓடுவதற்கான முயற்சி இல்லை என்றால், அதற்காக இந்த மதத்தை சார்ந்து தாக்கியதற்காக படங்கள் ஓடவில்லை, அதை தாக்கியதற்காக படங்கள் ஓடவில்லை என்பதற்கான குற்றச்சாட்டை நீங்கள் வைப்பது ரொம்ப விசித்திரமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. இவர்கள் பேசும்போது வந்து பார்த்தா நமக்கு என்ன தோன்றுதுன்னு தெரியல, இல்லை என்று தான் தெரியுது அப்படி என்று நமக்கு சொல்ல தோணுது. ஏன்னா மக்களுக்கு இங்கே நாட்டில் இருக்கும்போது வந்து தனிப்பட்ட கருத்துகளும் தனிப்பட்ட உரிமைகளும் நமக்கு தனிப்பட்ட நியாயங்களும் தன்மானங்களும் நமக்கு கிடைக்க வேண்டும். அதை பேசுவதற்கான உரிமையும் நமக்கு வழங்கப்பட வேண்டும். அவர்கள் அந்த சூழ்நிலையில் பேசியது எந்த விதத்தில் அதை நம்ம தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? அப்படி என்றால் இந்து மதம் மட்டுமல்ல, முஸ்லிம் மதம், கிறிஸ்தவ மதம், நம் நாட்டில் எத்தனை மதங்கள் இருக்கிறது, அத்தனை மதங்களும் கோயில் கட்டி எழுப்புவதற்கான எல்லாருமே அவரை நமக்கு சீண்டிருக்கலாமே. அவர்கள் சீண்டவில்லை. இந்து மதம் மட்டுமே அதை சீண்டிக்கொண்டு பேசுவதில் எந்த விதத்தில் நியாயமாக அடிப்படும்? அவர் பேசியது அன்னைக்கு வந்து கொரோனா காலத்தில் பேசினார். கொரோனா காலத்தில் எத்தனை உயிர்களை நமக்கு பறி கொடுத்தோம். ஹாஸ்பிட்டலில் இடமில்லாமல் எத்தனை உயிர்களை நமக்கு சிதைத்தோம். இப்பேற்பட்ட சில சூழல்களில் ஒரு ஆதங்கத்தில் ஒரு விழிப்புணர்வை பேச்சுதான் அது. அப்படி பேசுவதில் ஜோதிகா அதை பேசுவதில் எந்தவித தவறாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியும்? அதை இன்னைக்கு அவருடைய படங்கள் மூலமாக தவறாக நீங்கள் சுட்டி காட்டுகிறீர்கள். ஒன்று மட்டும் புரிகிறது, ஜெய்பீம் சூரரை அதெல்லாம் ஒரு விழிப்புணர்வான படம். நம் நாட்டில் நடக்கக்கூடிய சில அத்தியாவசியமான சில விஷயங்கள் இதையெல்லாம் நம் சினிமா மூலமாக சொல்லத்தான் முடியும். அதை நமக்கு செயல்படுத்தும் முறைதான் இருக்கிறது. ஒரு சினிமாவில் நடிப்பது அதை மக்களுக்கு விழிப்புணர்வாக ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சி தான். அதை நீங்கள் அப்படியே விட்டுவிடலாம். ஆனாலும் அதை பற்றி நீங்கள் செயல்படுத்திக் கொண்டு இதுதான் இப்படித்தான் நீங்கள் செயல்படுகிறது என்று உங்கள் படம் ஓடவில்லை என்பதற்கான ஒரு சுட்டிக்காட்டலை வைப்பது தவறான ஒரு படம் ஓடவில்லை என்றால் அந்த படம் நன்றாக இல்லை என்பதுதான். அதற்காக அவரை தாக்கியதனால் படம் ஓடவில்லை, இவரை தாக்கியதால் படம் ஓடவில்லை. என் ஒரு இந்திய நாட்டில் இந்துக்கள் மட்டும்தான் இருக்கிறதா? கிறிஸ்தவ மதம் இல்லையா? முஸ்லிம் மதம் இல்லையா? எத்தனை மதங்கள் இருக்கிறது? இந்துக்களை தாக்கியால் இந்துக்கள் மட்டும் பார்க்காமல் இருப்பார்கள், கிறிஸ்தவ மதங்கள் அதை பார்க்க மாட்டார்களா? இப்படிப்பட்ட ஒரு படம் நல்லா இல்லை என்றால் அந்த படம் நிச்சயமாக ஓடுவதற்கு முயற்சி இருக்காது. ஆனால் ஒரு படம் நன்றாக இருக்கிறது என்றால் அந்த படம் கண்டிப்பாக ஓடும். அது யார் தடுத்தாலும் அந்த படம், எவன் தடுத்தாலும் அந்த படம் ஓடும். படம் ஓடவில்லை என்று பல குற்றச்சாட்டுகளை சூர்யா மீதும் ஜோதிகா மீதும் நீங்கள் வைப்பது தவறென்று நினைக்கிறேன். என்னைக்கே ஒரு நாள் அந்த விஷயத்துக்காக இன்னைக்கு மன்னிப்பு கேட்க நீங்க வைக்கிறீங்களே, மன்னிப்பு கேட்க வேண்டும். 2026ஆம் ஆண்டுகாவது மன்னிப்பு கேட்டியாக வேண்டும் என்பதற்கான சில விளக்கங்களை சொல்கிறீர்களே, இது எந்த விதத்தில் நியாயமாகும் என்பதற்கான என்னுடைய கோரிக்கை. இதற்கு மன்னிப்பு கேட்பதற்கு அவர்கள் கேட்காமல் இருப்பதுதான் நல்லது. ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும்? பேசியதில் என்ன தவறு இருக்கிறது? என்ன முயற்சி அங்கே இருக்கிறது? நம் நாட்டில் இந்து மதம் மட்டும்தான் இருக்கிறதா? கிறிஸ்தவ மதம் இல்லையா? முஸ்லிம் மதம் இல்லையா? ஏகப்பட்ட மதங்கள் இருக்கிறது. எல்லாரையும் சார்ந்துதான் ஒரு விஷயமாக அதை கருத்தில் எடுக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு கருத்தை வந்து நீங்கள் உங்க சொந்த சுயநலத்துக்காக பயன்படுத்தி கொண்டு இப்படி பேசினார் அப்படி பேசினார், மத வெறியை விட்டுட்டு மனுஷ வெறிக்கு மனிதனை மனிதனை மதித்து வாழும் உலகமாக மாற்றிக்கொண்டு வாருங்கள். உங்க ஆட்சி இன்னும் அல்ல, இதைவிட நீங்கள் திறம்பட செயல்பட முடியும் என்பதற்கான நம்பிக்கை நான் சொல்கிறேன். எத்தனை பெண்களை நீங்கள் ஆட்சியில் கொண்டு மூழ்கினாலும் தமிழ்நாட்டில் நீங்கள் அசைக்கவும் முடியாது, ஆட்டவும் முடியாது என்பதற்கான எண்ணம் எங்களுக்கு இருக்கிறது. நிச்சயம் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட உங்களால் எடுக்க முடியாது, எடுக்கவும் விட மாட்டாங்க. உங்களுடைய பேச்சுகளும் நாணங்களும் வித்தியாசமான ஒரு முறை இருக்கிறது. அதற்காக நீங்கள் ஒரு சினிமா நடிகையின் நடிகரை நீங்கள் தாழ்த்தப்பட்டு பேசியதால் அவருடைய படங்கள் வந்து எங்கேயுமே ஓடாது என்பதற்கான ஒரு சான்றிதழை நீங்கள் கொடுத்தால் நிச்சயமாக அது செல்லுபடியாகாது. அவர்கள் படம் நல்லா இல்லை, அதனால் ஓடவில்லை. நல்லா இருந்தால் கண்டிப்பாக ஓடும். ஜெய்பீம் படம் வந்து நீங்க தான் தாக்கி பேசியிருக்கிறீங்க, சூரியரை போற்று வந்து தாக்கி பேசியிருக்கிறீர்கள். ஆனா ரெண்டு படமுமே மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட், அது தெரியுமா உங்களுக்கு? அப்பேற்பட்ட படங்களை கொடுத்ததுதான் நம்முடைய சூர்யா. மீண்டு வருவார், இது போன்ற நல்ல படங்களை மீண்டு கொடுப்பார். அவருடைய காலங்கள் சரியில்லை, அவருடைய படங்கள் இப்போது வெற்றி படமாக வெற்றி பாதையில் அவர் செல்லவில்லை என்பதுதான் உண்மை. அதற்காக அந்த சூர்யாவின் படத்தில் வந்து நீங்கள் சில விஷயங்களை திணிக்க நினைத்தால் அது மிகப்பெரிய குற்றமாக நான் பார்க்கப்படுகிறேன். Bjp கட்சிகள் வந்து வளர்ந்து வர வேண்டும். நீங்கள் வாழ்த்து சொல்லுங்கள், தமிழக மக்கள் எங்கள் உள்ளங்களை குளிர வையுங்கள். அதை எதிர்த்து நின்று மதங்களை மட்டும் முன் வைக்காதீர்கள் என்பதற்கான என்னுடைய கோரிக்கை நீங்கள் எடுத்துக்கொள்வான் நம்புறேன். மீண்டும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நமக்கு சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்